வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தயார் செஞ்சு நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட மரச்செக்கு எண்ணெயில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தால் ஆன மரச்செக்குங்க. மரச்செக்கில் நம்ம எண்ணெய் ரெடி பண்ணும்போது நம்ம போடுற பொருளோட பிராணசக்தி, அதாவது உயிர்ப்பு சக்திங்கிறது அப்படியே நமக்கு கிடைக்குங்க. இரும்பு செக்குக்கும் மரச்செக்குக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் இதுதாங்க. இரும்பு செக்கில் நம்ம ஒரு பொருள் போட்டோம் அப்படின்னா பிராணசக்தி வந்து சுத்தமாகவே இல்லாமல் போயிருங்க. மரச்செக்கில் நம்ம ஆட்டி எடுக்கிறப்ப அந்த பொருளோட பிராணசக்தி நமக்கு அப்படியே கிடைக்குங்க. நம்மளோட எண்ணெயை பாட்டிலில் ஊற்றும் போதே பாருங்கள், அதோட கலரும் டெக்ஸ்சரும் நமக்கு வந்து பியூராகவே இருக்குங்க. தரமான பொருளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதாங்க எங்களோட மோட்டிவ். நம்ம ஹேர் ஆயிலும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட மரச்செக்கிலேருந்து எடுக்கிற தேங்காய் எண்ணெயில் தாங்க நம்ம ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட 5 வருஷமாக இந்த பிஸ்னஸ் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்கங்க. யூடியூப் சேனல் இப்போ தான் ஓப்பன் பண்ணேன் அப்படிங்கிறதுனால யூடியூப் சேனல் நான் போட்டிருக்கேங்க. ஆனால் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஆர்டர் தொடர்ந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் யூடியூப்லேருந்து ஒரு டைம் 1 லிட்டர் 2 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து ரீஆர்டர் கஸ்டமர் நிறைய பல்க் ஆர்டரும் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இது நம்மளோட யூடியூப் கஸ்டமர் தாங்க. 1 லிட்டர் ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணாங்கங்க. யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே சுத்தமாக இருக்குது சிஸ்டர், நல்ல குவாலிட்டியான பொருள் தான் கொடுக்குறீங்க, நம்பிக்கை இல்லாமல் தான் வாங்கி யூஸ் பண்ணேன், எனக்கு வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சு உங்களோட எண்ணெய் யூஸ் பண்ணுறப்ப, ஸ்மெல் பண்ணுறப்பயே உங்களோட எண்ணெயோட பியூர்னஸ் வந்து நல்லாவே எனக்கு தெரிஞ்சிச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இதுவும் ரீஆர்டர் கஸ்டமர் தாங்க. 1 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பல்க் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஹேர் ஆயிலும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் வாங்கினவங்க இப்போ எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணி இப்போ வந்து 1 லிட்டர் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதுவுமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களோட சப்போர்ட்டுக்கு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. 1 or 2 டேஸில் உங்கள் கையில் ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து நம்ம ஷிப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. இப்போ வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம வந்து ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோங்க.
இது எல்லாமே முருகப்பெருமானோட அருள் தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகப்பெருமான் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடுப்பாரு. இந்த அளவுக்கு ஹாப்பி கஸ்டமர்ஸ், அதாவது வாட்ஸ்அப்பில் வந்து திருப்புகழ் உங்களோட திருப்புகழ் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இது எல்லாமே முருகப்பெருமான் தான் எனக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. உங்களை மாதிரி ஹாப்பியான வியூவர்ஸும் சரி, ஹாப்பி கஸ்டமர்ஸும் சரி, எனக்கு வந்து முருகப்பெருமான் தான் அமைச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் அடித்து சொல்லுவேங்க. முருகப்பெருமானால் தான் இந்த அளவுக்கு என்னோடய வாழ்க்கை மாறி இருக்குன்னு நான் சொல்லுவேங்க. அதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்கிறது யாருக்குன்னா முருகப்பெருமான் தாங்க. அதுக்கப்புறம் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறது என்னோடய வியூவர்ஸான என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸான உங்களுக்கு தாங்க. என்னோடய கஸ்டமர்ஸ்க்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நமக்கு நிறைய ஆசைகள் இருக்குங்க. எனக்கு செல்வம் வேணும், எனக்கு வந்து சொந்த வீடு வேணும், என்னோடய குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் நமக்கு இருக்குங்க. அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே முருகப்பெருமான் கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே தாங்க இருக்கோம். முருகப்பெருமானும் நமக்கு நடத்தி கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்காரு. இந்த மாதிரி எந்த ஆசைகளும் இல்லாமல் முருகப்பெருமான் தான் எனக்கு வேணும், அவர் மட்டும் என் கூட இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் இந்த திருப்புகழ். அந்த திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். பழனி திருப்புகழ் 114. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈச எனமானம் உனதென்றும் ஓதும் ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீறுபடு மாலைபொரு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்தவளே நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எலாமடிய நீடுதனி வேல்விடு மடங்கல் வேலா சீறிவரு மாறவுனன் ஆவியுணும் ஆனைமுகத் தேவர் துணைவா சிகரி அண்ட கூடஞ்சேரும் அழகார் பழனிவாழ் பிரம்மதேவர் வரதா முருகத் தம்பிரானே. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாம். ஒரு திருப்புகழ் படிக்கிறோம் அப்படின்னா அதோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கிறோம் அப்படின்னா இன்னும் அதற்குரிய நம்பிக்கை முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் தொடர்ந்து நான் திருப்புகழோட விளக்கத்தோட சொல்லிக்கிட்டே வரேங்க.
ஆறுமுகம் ஆறுமுகம் என்று ஆறு முறை சொல்லி திருநீற்றை உடலிலே பூசி அணியும் பெரும் தவசிகள் தம் பாத மலர்களை சூடும் அடியவர்களின் திருவடியே துணையென்று கடைபிடித்தும் தினந்தோறும் ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே குகனே சரவணனே என்னுடைய ஈசனே என் பெருமை உனது பெருமை என்று கூறியும் ஏழையடியார்களின் மனத்துயர் ஏன் எப்படி வந்தது என்று முறையிட்டு கேட்டும் உன்னை யார்தாம் புகழ்வார்கள்? வேதம்தான் பின்பு உன்னை என்ன சொல்லாதோ? திருநீறு துலங்கும் பொன்னார் மேனியுடையாய் வேலனே அழகிய நீலமயில் வாகனனே உமையாள் பெற்ற முருகவேளே அசுரர்கள் அனைவருடனும் என்னுடைய தீவினை யாவும் மடிந்தொழிய நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய வடவாக்கினி போன்ற உக்கிரமான வேலனே கோபித்து வந்த பெரும் அசுரன் உயிரை உண்ட ஆனைமுகத் தேவரின் தம்பியே மலைச்சிகரம் வான்முகட்டைத் தொடும் அழகு நிறைந்த பழனி வாழும் குமரனே பிரம்மதேவருக்கு வரம் தந்தவனே முருகனே தம்பிரானே எனக்கும் உன்னை காணும் வரத்தை கொடுப்பாயாக அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுக்கான அர்த்தம். இந்த திருப்புகழை நீங்கள் தினமும் படியுங்க, முருகப்பெருமானே உங்ககிட்ட வருவாருங்க. முருகப்பெருமானை வணங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பல சோதனைகள் வர்ற மாதிரி இருக்குங்க. ஆனால் முருகப்பெருமான் அந்த சோதனைகள்லாம் நமக்கு எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா, நம்மளோட கர்ம வினைகள் எல்லாத்தையுமே கழிச்சிட்டு நமக்கு ஒரு இன்பமான வாழ்க்கை கிடைக்கிறக்காகத்தான் முருகப்பெருமான் நம்மளை சோதிக்கிறாருங்க. ஆனால் எந்த சூழ்நிலைகளிலுமே முருகப்பெருமான் நம்மளை நிச்சயமாக கைவிட மாட்டாருங்க. அதனால முருகப்பெருமானை நம்பிக்கையோடு வழிபடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.